நம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு லட்சியம் என்று ஒன்று இருக்கும். அந்த லட்சியத்தை அடைவதே நம்முடைய குறிக்கோளாக நாம் நினைத்து செயல்பட்டு வருவோம். அந்த வகையில் பலருக்கும் லட்சியமாகவும் கனவாகவும் திகழ்வதுதான் சொந்த வீட்டில் குடியேறுவது. சொந்த வீட்டில் குடியேறும் யோகம் என்பது அனைவருக்கும் அமைந்துவிடாது. பலருக்கும் சொந்தமாக ஒரு இடம் கூட இல்லாமல் இருக்கும். இன்னும் சிலருக்கோ சொந்தமாக வீடு இருந்தும் அந்த வீட்டில் வாழ்வதற்குரிய யோகம் இல்லாமலும் இருக்கும். கையில் பணம் இருந்தும் இடம் வாங்க முடியாமல் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை கூட இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து வீடு கட்ட ஆரம்பித்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அது பாதியிலேயே தடைபட்டு நிற்கும். இப்படி பலருக்கும் பலவிதமான சொந்த வீட்டில் குடியேறுவதில் பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி விரைவிலேயே சொந்த வீட்டில் குடியேறுவதற்கு சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானுக்கு வாங்கி தர வேண்டிய பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சொந்த வீட்டில் குடியேற சிவபெருமானின் அருள் ஒவ்வொருவருக்கும் கிடைத்துவிட்டால் அவர்களுடைய கர்ம வினைகள் என்பது நீங்கும். கர்ம வினைகள் நீங்கிவிட்டாலே அவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். அந்த வகையில் சொந்த வீட்டில் குடியேறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுவதுதான் சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷ நாளன்று இந்த பொருட்களை நாம் சிவபெருமானுக்கு வாங்கி தருவதன் மூலம் 108 பிரதோஷங்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்த பலன் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. பொதுவாகவே ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களில் நம்மால் இயன்ற பொருட்களை நாம் வாங்கி தரும் பழக்கத்தை வைத்திருப்போம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களை வைத்துதான் அவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பதால் நம்மால் இயன்ற ஏதாவது ஒரு சிறிய பொருளையாவது நம் அன்றைய தினத்தில் வாங்கி தர வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதிலும் நாம் வாங்கி தரக்கூடிய பொருட்கள் சுத்தமான பொருட்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் மிகவும் குறிப்பிடத்தக்கது. பால் வாங்கி தருவதாக இருந்தாலும் சுத்தமான பசும்பாலை தான் வாங்கி தர வேண்டும். பாக்கெட் பாலை வாங்கி தரக்கூடாது என்று கூறப்படுகிறது. பல ஆலயங்களில் பாக்கெட் பால் வாங்குவதை தவிர்த்து விடுவார்கள். அந்த வகையில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்யக்கூடிய பொருட்கள் சுத்தமான பொருட்களாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்து பொருட்களை வாங்கி தந்தால்தான் அதற்குரிய பலனை நம்மால் பெற முடியும். சொந்த வீட்டில் குடியேற வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் சிவபெருமானின் அபிஷேகத்திற்காக 3 பொருட்களை வாங்கி தர வேண்டும். இதில் முதலிடத்தை பிடிக்கக்கூடியது வில்வம்பழம். வில்வ இலை என்பது சிவபெருமானுக்கு உகந்த இலை என்றும் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் சிறப்பான ஒரு பொருளாக கருதப்படுகிறது என்றும் நம் அனைவருக்கும் தெரியும். அதேபோல்தான் வில்வம்பழமும். வில்வம்பழம் என்பது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது.
வில்வம் பழத்தை நாம் சிவபெருமானின் அபிஷேகத்திற்காக வாங்கி தருவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலால் நமக்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும், சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும். அடுத்ததாக நாம் வாங்கி தர வேண்டிய பொருள்தான் பன்னீர் திராட்சை. பொதுவாக கர்ம வினைகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் காக்கைக்கு உலர் திராட்சையை தர வேண்டும் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய கர்ம வினைகளை நீக்குவதற்கு சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக நாம் பன்னீர் திராட்சை வாங்கி தர வேண்டும். அப்படி வாங்கி தருவதன் மூலம் கர்ம வினைகளால் சொந்த வீட்டில் குடியேறுவதற்குரிய தடைகள் ஏதேனும் இருப்பினும் அது நீங்கிவிடும். கடைசியாக நாம் வாங்கி தர வேண்டிய பொருள்தான் நார்த்தங்காயின் பழம். இதையும் நாம் சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக வாங்கி தருவதன் மூலம் அதன் சாறை எடுத்து அபிஷேகம் செய்வார்கள். அப்படி செய்வதன் மூலம் சொந்த வீட்டில் குடியேறுவதற்குரிய யோகம் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. இந்த மூன்று பொருட்களில் எது நமக்கு கிடைக்கிறதோ, எதை நம்மால் வாங்கி தர முடியுமோ அதை முழு மனதோடு சனி மகா பிரதோஷ நாளன்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக வாங்கி தருவதன் மூலம் விரைவிலேயே சொந்த வீட்டில் குடியேறுவதற்குரிய யோகம் உண்டாகும்.